எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே கல்யாண வீட்டு காலிஃப்ளவர் மசாலா எப்படி செய்கிறதுந்தாங்க பார்க்க போகிறோம். இந்த காலிஃப்ளவர் மசாலாவை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கவங்கெல்லாம் அசந்து போயிடுவாங்க. அப்புறம் உங்களை எல்லாருமே பாராட்ட ஆரம்பிச்சிருவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு கப்பு தண்ணியை நல்லா சூடாக்கி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாங்க. நல்ல தண்ணி சூடாக இருக்கணுங்க. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் அதையும் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு இப்போ அதையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கிற காலிஃப்ளவர் எல்லாத்தையும் அந்த சுடுதண்ணிக்குள்ளே சேர்த்துக்கலாங்க. பத்து நிமிஷம் அந்த சுடுதண்ணிக்குள்ளே அந்த பூவெல்லாம் அப்படியே இருக்கட்டுங்க. பத்து நிமிஷம் அந்த பூவெல்லாம் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு காலிஃப்ளவர் க்ளீனாகி கிடைக்குங்க. இப்போ ஸ்டவ்வில் கடாயை வச்சு கடாய் காஞ்சோடனே மூணு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கிறேங்க. ஆயில் காஞ்சோடனே அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். சோம்பு பொரிஞ்சோடனே ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாம். நான் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன், நீங்கள் வேணால் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து வதக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதக்கும் போது தீயை ஸ்லோலாகவே வச்சு வதக்கிக்கங்க. ஸ்பீடாக வச்சிங்கன்னா அடி பிடிக்கும். இஞ்சி பூண்டு பச்சை வாடை போனோடனே சின்னதாக கட்டி கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாங்க. தக்காளி கொஞ்சம் சீக்கிரம் வதங்கி வர்றதுக்கு கொஞ்சம் கல்லுப்பையும் சேர்த்துக்கலாங்க. கல் உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி கொஞ்சம் சீக்கிரம் வதங்கி வருங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வதக்கலாங்க. இப்போ தக்காளி வதங்கிட்டு இருக்கிறதுக்குள்ளே நம்ம காலிஃப்ளவரில் இருக்கிற சுடுதண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஒரு தடவை நல்லா வடி கழுவி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ தக்காளி வதங்கிருச்சு. இப்போ இந்த காலிஃப்ளவரையும் அதில் சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பச்சை வேடை போக ஒரு தடவை எல்லாத்தையும் வதக்கி விட்டுக்கலாங்க. ஏற்கனவே காலிஃப்ளவர் சுடுதண்ணியில் பத்து நிமிஷம் இருந்த பூவுங்க. பார்த்து தண்ணியை கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க. இந்த பூ வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். கொஞ்சமாகவே தண்ணி ஊற்றி மூடி போட்டு வேக விட்டுடலாங்க. அது வெந்து வர்றதுக்குள்ளே நம்ம அதுக்கு தேவையான ஒரு மசாலாவை அரைச்சிக்கலாங்க. மிக்சி ஜாரில் ஒரு மூணு டீஸ்பூன் தேங்காய் பூவை சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் சோம்பையும் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. நம்ம காய்க்கு அப்புறம் தேவைப்பட்டால் கொஞ்சம் காரம் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையுமே நைஸாக அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. ரொம்ப நைஸாக தாங்க அரைக்கணும். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். காய் வெந்துருச்சுன்னா இந்த மசாலாவையும் அதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ காய் வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் சேர்த்து எல்லாத்தையும் ஒரு வ தடவை வதக்கி விட்டுக்கலாங்க.
வதக்கி விட்டுட்டு அந்த மிக்சி ஜாரை கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதுங்க. ஏற்கனவே பூ கொஞ்சம் வெந்தது தாங்க. அதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் ஊற்றினா போதும். ரொம்ப ஊற்றிட்டோம்னா பூ பூரா குழஞ்சி போயிடும். இப்படி நம்ம தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிட்டோன்னா உதிரி உதிரியாக பூ சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. சாம்பார் சாதத்தோட தயிர் சாதத்தோடலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு காலிஃப்ளவர்னாவே ரொம்ப பிடிக்குங்க. இப்படி ஒரு தடவை ட்ரை பண்ணி இப்போ கொடுத்து பாருங்கள். குழந்தைங்கள்லாம் நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க. ஸ்கூல் லஞ்சுக்கெல்லாம் கொண்டு போனாங்கன்னா ஃபுல்லாக சாப்பிட்டு தாங்க வருவாங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. கொத்தமல்லி தூவி ஒரு தடவை பெரட்டிட்டு எடுத்துட்டோம்னா சூப்பரான காலிஃப்ளவர் மசாலா நம்மளுக்கு ரெடி ஆயிருங்க. கட்டாயமாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.